சாமி வணக்கங்க. மஞ்சள் தூள் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு ஒரு டைம் வாங்கியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதை போட்டு எனக்கு முகம் பூரா மருகு, கழுத்தெல்லாம் ரெண்டு சைடு அவ்வளோ அசிங்கமாக இருந்தது. கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக மருகு. அது நீங்கள் கொடுத்த மஞ்சள் பூசி இப்போ சுத்தமாகவே போயிருச்சு. அதனால தான் திரும்பவும் கேட்குறேங்க. மருகெல்லாம் எதுவுமே இல்லை, நெகு நெகுன்னு ஆயிடுச்சுங்க ஃபேஸு. அதனால தாங்க சாமி கேட்குறேங்க. ருத்ராட்சம் இப்போ மறுபடியும் வாங்கிக்கிறேங்க. எனக்கு இப்போ இது மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, மஞ்சள் மட்டுங்க. நன்றிங்க.
அன்பான ஆன்மீக சிவசுந்தங்களே, நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் இந்த பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வரலட்சுமி பூசு மஞ்சள். இந்த மஞ்சள் உங்கள் முகத்திற்கு தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் முகத்திற்கு நல்ல பொலிவை தரக்கூடிய ஒரு பூசு மஞ்சள். சிறிய பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சகோதரி ஒரு ஆடியோ கொடுத்துருப்பாங்க. நமது பூசு மஞ்சள் அவங்க தொடர்ந்து பயன்படுத்தி அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய மரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போனதாக ஒரு ஆடியோ கொடுத்துருப்பாங்க. இந்த ஆடியோவை நான் ஏன் இன்றைக்கி பதிவிட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி நிறைய சகோதரிகள் அவங்களுடைய அனுபவத்தை எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்தாங்க. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த பூசு மஞ்சளில் உயர்தரமான மஞ்சள், அது போக முல்தானி மெட்டி, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, ரோஜா இதழ், ஆவாரம் பூ, வெட்டிவேர், வசம்பு, சந்தனம் உள்பட பதினான்கு ஆயுர்வேத பொருட்களை இதனுடன் இணைத்துள்ளேன் ஒரு சில குறிப்பிட்ட விகிதத்தில். இந்த மஞ்சளை தயார் செய்து அதை நான் வணங்கும் எனது தேவியின் பாதத்தில் வைத்து மந்திரங்கள் சொல்லி, லக்ஷ்மி தேவியின் மந்திரங்களையும் அஷ்டலக்ஷ்மி தேவியின் மந்திரங்களையும் சொல்லி பூஜை செய்துதான் தருகின்றேன். இந்த வரலட்சுமி பூசு மஞ்சள் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயம் உங்களுக்கு தெய்வீக வசீகரணம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் எந்த விதமான கெட்ட சக்திகளும் திருஷ்டி தோஷங்களும் பெண்களுக்கு அண்டாது. குறிப்பாக கன்னி பெண்களுக்கு பூதகணங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முதற்கொண்டு அண்டவே செய்யாது. பெண் குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட வயசுல ஒவ்வொரு குறிப்பிட்ட பூதகணங்களால் தொந்தரவு வரும். அந்த மாதிரி வரக்கூடிய தொந்தரவு கூட இந்த பூசு மஞ்சளை நீங்க பயன்படுத்தும் பொழுது நிச்சயம் வராது. இந்த பூசு மஞ்சள்ல எந்த கெமிக்கலும் கிடையாது, நிறமூட்டிகள் எதுவுமே நான் சேர்க்கல. பாரம்பரியமா இயற்கையான முறையில இருக்கக்கூடிய பொருட்களை சில குறிப்பிட்ட விகிதத்தில் அரைத்து பூஜையில் வைத்து தருகின்றேன். இந்த பூசு மஞ்சள் இப்போ மிக குறைந்த விலையில் தந்து கொண்டிருக்கின்றேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்க ஊர்ல இந்த பூசு மஞ்சளை நீங்க விற்பனை செய்ய விருப்பம் இருந்தா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இந்தியா முழுவதும் இந்த பூசு மஞ்சளை கொண்டு போகணுங்கிறது அடியனுடைய எண்ணம். அவ்வளோ அற்புதமான பூசு மஞ்சள்.
இதை விற்பனை முகவராக இருந்து நீங்கள் விற்க தயாராக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூசு மஞ்சள் உங்களுக்கு வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பூசு மஞ்சள் மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரம், வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.